5 வயதில் தனக்கு வாங்கி கொடுக்கப்பட்ட ஒரு சாமி சிலையை வைத்துக் கொண்டு விளையாடிய ரஜினி அம்மா பிற்பாடு அந்த சாமியின் அருள் கிடைக்கப்பெற்றதாக சொல்கிறார்.
நான் இந்த ஆன்மீகத்தில் மொத மொத எங்கள் அப்பா அந்த கோவிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்த அந்த 5 வயசு சிலை இன்றைக்கும் நான் அவங்கள தான் வச்சு கும்பிட்றேன். அவங்களும் பின்னம் பட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு போட மனசில்லை. ஏன்னு கேட்டால் என் தாயோடு அவங்கள நான் மேலே நான் நேசிக்கிறவோ. அந்த 5 வயசுலேயே என் பக்கத்தில் படுக்க வச்சு பால் குடிலாம் அந்த அம்மாவை கன்னத்தில் அடிப்பேன். எங்கே போனாலும் அந்த அம்மனை கூடையில் பேக்கில் வச்சு டூரிஸ்ட் போகிற மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவேன் நான். என் பழக்கம் அதுதான். அந்த அம்மாவை ஒரு சின்ன டப்பாவிலையோ வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டப்பாவுக்கு மேலே அந்த அம்மா வச்சு ரோட்டில் பூக்கிற பூவெல்லாம் பிச்சு கட்டி நான் அந்த அம்மாவுக்கு போட்டு எங்கெங்கே என்னென்ன ஊருக்கு போகிறனோ நான் தீபாரதனை பண்ணுவேன். அப்படி தான் என்னுடைய பயணங்கள் ஆரம்பிச்சிச்சு. அப்படி ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போது தான் நாங்கள் இருந்த இடத்துல வீடு இடித்தாங்க. வீடு இடித்த உடனே அந்த பிரிட்ஜு கீழே வந்து நான் அந்த அம்மனை, சின்ன அம்மன் அந்த ஃபோட்டோ, பெரிய அம்மா அங்காள பரமேஸ்வரி ஃபோட்டோ, அந்த அம்மாவுக்கு உயிர் கொடுத்து பவர் கொடுத்து அந்த அம்மா நாங்கள் உட்கார வச்சு வாக்கு சொல்ல ஆரம்பித்தேன்.
சிறு வயதில் ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் ஒழுங்கான ஆடையும் இல்லாமல் இளநீர் விற்பது, டீ விற்பது போன்ற தொழில்களை செய்து வந்த ரஜினி அம்மா திடீரென ஒரு நாள் அம்மனை தரிசித்ததாக கூறுகிறார். அந்த அம்மன் தரிசனம் ரஜினி அம்மா வளர்த்து வந்த கபாலி என்கின்ற ஆட்டின் மூலம் நிகழ்ந்திருக்கிறது.
ஆடு வளர்த்தேன். அப்போ வந்து அது பேர் கபாலி. இந்த மாதிரி கோவில்லாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு 4 கொம்பு வச்சு தார் ஷீட் போட்டு உள்ளே சாமி கும்பிடுவேன். விளையாட்டுக்காக சாமி கும்பிடுவேன், கோயிலெலாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஆடு கரெக்டாக மணி 12. அப்போது இந்த ஆடு அந்த ஓலைக்கோட்டாவையும் பார்த்து கத்துது, எங்களையும் பார்த்து கத்துது. நான் கிட்ட போகிறேன். அப்போ இந்த லைட்டு கிட்டலாம் எதுவுமே கிடையாது, சின்ன விளக்கு. இன்னமும் அந்த விளக்கில் தான் அந்த அம்மாவுக்கு நான் விளக்கேற்றிட்டு இருக்கிறேன். அது என்னையும் பார்க்குது, ஏன்டா கபாலி கத்துற, ஏன் கபாலி கத்துறேன்னு பார்த்தா என்னையும் பார்க்குது, ரூமையும் பார்க்குது. நான் அசால்ட்டாக ரூமை பார்த்தேன். நான் அம்மாவை பின் ரூபத்தில் என் கண்ணால் நான் பார்த்தேன். பெரிய பெரிய ஜடையோட அப்படியே அந்த படத்தில் மறைஞ்சதை நான் பார்த்தேன். அடுத்த கணம் 112 டிகிரி ஜுரம் எனக்கு. அதுக்கப்புறம் சகா திருநங்கை ஒருத்தவங்க வரும்போது என்னை வந்து திருநூறு வைக்கும்போது அவங்களுக்கு சாமி வந்து நான் தான் வந்திருக்கேன், இந்த இடத்த ஆலயமாக கட்டு, நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே என்ன பண்ணும், அந்த இடத்த நான் எங்கம்மா கட்டுறது அப்படின்னு சொன்னேன். ஒருத்தன் வருவான், அவன் வயிற்று வலிக்கு வருவான், அவனுடைய உடம்பு நீ சரி பண்ணுவேன், நான் சரி பண்ணுறேன், அவனை இந்த தார் ஷீட் போட்டு கட்டி கொடுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்தாங்க, செஞ்சேன், நல்லானாங்க. இப்பயும் அந்த கோயில் பக்கத்தில் இருக்க தார் ஷீட்டு அவர் கட்டி கொடுத்தது தான். இன்னும் நான் அதை பிரிக்கவே இல்லை.
அம்மன் தரிசனம் கிடைத்த இடத்திலேயே வழிபாட்டுக்குரிய இடத்தையும் குறி சொல்வது போன்ற தனது செயல்பாடுகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார் ரஜினி அம்மா.
Chennai வியாசர்பாடியில் ரஜினி அம்மா என்பவர் பேய் ஓட்டுவது, பில்லி சூனியம் போன்றவற்றை எடுப்பது உள்ளிட்ட செயல்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார். அங்காள பரமேஸ்வரி என்கின்ற அம்மனின் சக்தி தனக்கு இருப்பதால் மக்களுக்கு இந்த சேவைகளை செய்து வருவதாக அவர் சொல்கிறார். தனக்கு நிகழ்ந்த பல சம்பவங்களையும் நம்மிடம் அவர் விவரித்தார். அவற்றில் ஒன்றாகத்தான் தற்கொலை செய்து கொள்வதற்காக தண்டவாளத்தில் படுத்திருந்த போது மூதாட்டி ஒருவரால் தான் காப்பாற்றப்பட்டதாகவும் அந்த மூதாட்டி வடிவில் வந்தது அம்மன்தான் என்றும் இவர் கூறுகிறார்.
அப்பா இறந்த பிறகு நிறைய கஷ்டங்கள், சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டு, போட்டுக்கிறதுக்கு கூட துணி கிடையாது. எல்லோரும் இருக்கிறாங்க சுற்றி, ஆனால் யாரும் என்னை பார்க்கல. நிறைய ஃபீல் பண்ணுவேன். நான் பாட்டில் போவேன், நான் பாட்டில் வருவேன். ஒரு பட்டன் இங்கே போட்டால் ஒரு பட்டன் சட்டையில் இருக்காது. ஒரு பேண்ட்டு தூக்கிட்டு இருக்கும், ஒரு பேண்ட்டு இறக்கமாக இருக்கும். யாருக்குன்னா போய் சாப்பாட்டுக்கு பிச்சை கேட்பேன். பிச்சை கேட்டால் சாப்பிடுவேன், கொடுப்பாங்க சாப்பாடு. பிச்சை போட்டால் சாப்பிடுவேன். சாப்பிட்டு அப்படியே என் காலம் போச்சு. அப்போது நான் வந்து என்னடா இந்த வாழ்க்கை, நம்ம ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, என்னத்துக்கு நம்ம இந்த வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னுடைய வாழ்க்கையவே முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் நடக்க ஆரம்பித்தேன். நேராக நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் போனேன். அங்கே போகும்போது ட்ரெயின் வந்து கோவை எக்ஸ்பிரஸோ ஏதோ சம்திங் ஒரு ட்ரெயின் வேகமாக வர அந்த ட்ராக்கில் வருதுன்னு சொன்னாங்க. மனசை கல்லாக்கிட்டு மனசை வைராகியமாக்கிட்டு கனத்த இதயத்தோடு படுத்துட்டேன். படுக்கும்போது ஒரு 70-72 வயது மூதாட்டி அவங்க வந்து என்னை வந்து என் சட்டையை பிடிச்சி தூக்கி அந்த ட்ரெயின் வரும்போது தள்ளி விட்டாங்க. அந்த ஒரு செகண்டு, அந்த ஒரு நொடி பொழுது, அந்த ஒரு கணம் நான் வணங்குற என் தாய் அங்காள பரமேஸ்வரியாக தான் நினச்சேன். அவங்கள என் தாய் அங்காள சூரியாக தான் பார்த்தேன்.